செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
உச்சம் தொட்ட திமுக எதிர்ப்பு-வெற்றி கொண்டாட்டத்தில் அண்ணாமலை-விரக்தியில் திமுக. அண்ணாமலை வெற்றி கொண்டாட்டத்தில் இருந்தா திமுக மகிழ்ச்சியில திளைக்கும், அது விரக்தியாக தான் இருக்கும். சரி, உண்மையாகவே திமுக எதிர்ப்பு உச்சம் தொட்டு இருக்கிறதா அப்படின்னு பார்க்க போறோம். அண்ணாமலை ஏன் திடீரென வெற்றி களிப்பில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்ல போறோம். அதையெல்லாம் தாண்டி அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு வீடியோவை பதிந்திருக்கின்றார். அந்த வீடியோவை தந்து அதன் பின்னாடி இருக்கக்கூடிய செய்தியும் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். அதனால் சுவாரஸ்யமாக இருக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதனால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு எனக்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கிட்டு, இப்போ முதல்ல இந்த பேனரை பாருங்கள். இந்த பேனரை தான் நம்ம அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிந்திருக்கின்றார். இதை பார்த்த உடனே பிஜேபிக்காரங்க கண்டிப்பாக புரிந்து கொண்டிருப்பார்கள். அதில் இருக்கக்கூடிய திமுக எதிர்ப்பு எந்த அளவுக்கு உச்சம் தொட்டிருக்குது என்ற விஷயமானது உங்களுக்கு புரியும். ஒரு 5 நாளைக்கு முன்பாக பாஜக கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினாங்க. எதுக்கு? மும்மொழி கொள்கை ஆதரவாக. ஆனால் காவல்துறையினுடைய அடக்குமுறைகள், ஆளுங்கட்சியினுடைய ஏச்சும் பேச்சும் மிரட்டலும் உரட்டலும், அமைச்சர் பெருமக்கள் மாணவ மாணவிகளுக்கு விட்ட எச்சரிக்கை, இப்படி எத்தனையோ எதிர்ப்பு இருந்தாலும் பாஜக 5 நாளில் 10,16,000 பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்தை வாங்கி தீர்த்து இருக்கிறாங்க. அதுலேயும் மாணவ மாணவி கிட்ட கையெழுத்து வாங்கக்கூடாது, அது சட்டப்பூர்வமானது கிடையாது, நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு வந்து பாஜகவினரை நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மிரட்டினார். இதில் பாஜகக்காரங்க மிரள மாட்டாங்க, ஆனால் மாணவ மாணவிகள் கண்டிப்பாக மிரளுவார்கள். ஆனால் பாருங்க, நேரடியாக கையெழுத்து வாங்குகின்ற போது களத்துக்கு வந்து மாணவ மாணவிகள் தான் வந்து அதிகமாக கையெழுத்தை போடுறாங்க. அது அண்ணாமலை அவர்கள் நேற்று தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிந்தும் இருந்தார். என்னதான் மிரட்டினாலும் உருட்டினாலும் திமுகவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும், மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும், ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று காத்திருந்த மக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் திடீர்னு அண்ணாமலை அவர்கள் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கின உடனே இதுதான் தேர்தலுக்கு முன்பாக திமுகவுக்கு நாம் எதிர்க்கின்ற எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு என்று சொல்லிக்கிட்டு ஒட்டுமொத்த பேரும் 5 நாளில் வந்து 10,16,000 பேர் கையெழுத்து போட்டு பாஜக ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நான் சொல்ல வரல, ஆனால் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதிலிருந்து திமுகவுடைய இருமொழி கொள்கை தோல்வி அடையுது. இரண்டாவது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய மக்களும் வந்து எங்களுக்கு முன்மொழி வேண்டும் அப்படின்றத ஆணித்தரமாக பிஜேபியுடைய கையெழுத்து இயக்கத்தில் வந்து பதிவு செய்கின்றார்கள். எவ்வளவுதான் கையெழுத்து வாங்கினாலும் சரி, திமுக அடிபணிந்து விடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அடிபணியாது. அவங்க என்ன பொய் பரப்புரை செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, மிரட்டினாங்க, உருட்டினாங்க, அவங்களே போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் நான் ஒரு பேனர் கொடுத்தேன் இல்லையா, அந்த பேனரில் அண்ணாமலை அவர்கள் வந்து எப்படி கையெழுத்து வாங்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக போட்டிருப்பார். ஆன்லைனில் அதுவும் சமூக வலைதளம் மூலமாக கையெழுத்து போட்டவங்க 4,93,407 பேர் என்று நினைக்கிறேன். சரியா கணக்கு தெரியல, ஆனால் 4,93,000 பேர் என்பது மட்டும் எனக்கு உறுதியாக தெரிகிறது. ஸோ இந்த 4,93,000 பேர் என்கின்ற விஷயமானது வேறொரு விஷயத்தை நமக்கு தெரிவிக்கிறது. என்னத்தை தெரிவிக்கிறது தெரியுமா? இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் அதிகமான பேர் வந்து சமூக வலைதளத்தை பயன்படுத்துகின்றார்கள். அது பாதுகாப்பானதாகவும் இருப்பதாக அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா நம்ம களத்தில் போய் கையெழுத்து போடணும்னு வச்சுங்களேன், தெரிஞ்சவன் யாராவது ஒரு திமுக காரன் இருப்பான். ஏமா எவ்வளவோ பண்ணுறோம், பிஜேபிக்காரன் அடாவடி பண்ணுறான், அவனுக்கு ஆதரவாக போய் கையெழுத்து போடுறியே அப்படின்னு முகத்தை பார்த்து கேட்டுட்டான்னா, அதனால் எவனும் கேட்கக்கூடாது. ஆனால் நாம் நம்முடைய விருப்பத்தை ஆன்லைன் மூலமாக தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் பயன்படுத்தி கையெழுத்தை போட்டிருக்கிறாங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, நேரடியாக களத்தில் போய் நிற்கும்பொழுது 5,23,406 பேர் போட்டிருக்காங்க நேரடியாக களத்தில் போய் கையெழுத்து வாங்குகின்ற பொழுது. ஆனால் ஆன்லைனில் அதற்கு இணையாகவே போட்டிருக்கிறாங்க. 4,93,104 பேர் வந்து ஆன்லைன் மூலமாகவே கையெழுத்து போட்டிருக்காங்க. ஸோ ஆன்லைன்லையும் சரி களத்திலும் சரி நம்ம தமிழக மக்கள் சரிபாதியாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். யார் என்னான்னு தெரியாது, எவனும் கேட்க மாட்டான். அதனால் நம்ம செல்போன் நம்பரை கொடுத்து ஒரு ஓடிபி வந்த பிறகு நம்ம கையெழுத்தை பதிவிடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நிறைய பேரும் ஆன்லைனை பயன்படுத்துகின்றார்கள். இதிலிருந்து இனிமேல் பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் மூலமாகவே நல்லா பண்ணலாம். நமக்கு தெரிஞ்சு தமிழகத்தில் 90% பேர் வந்து ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் விளம்பரங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் போன் மூலமாகவே வந்து ஆன்லைன் மூலமாகவே வந்து பண்ணலாம் போல இருக்குது, மக்களிடையே போய் சேரும் போல இருக்குது. கையெழுத்து இயக்கமே வந்து ஆன்லைனில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்குது. அதனால் 5 நாளில் ஒரு எதிர்கட்சி வரிசையில் இருந்துக்கிட்டு ஒருத்தவங்க கையெழுத்து வாங்குறாங்கன்னா 10,16,000 பேர்கிட்ட நிச்சயமாக இது ஒரு பெரிய வெற்றி தான். இது ஒரு பெரிய வெற்றியா இல்லைன்னு வச்சுங்களேன், அண்ணாமலை அவர்கள் வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் இதை பதிந்திருக்கவே மாட்டார். ஏன்னா எதிர்கட்சிக்காரன் ஏச்சும் பேச்சும் அதிகமாக சமூக வலைதளத்தில் பதிவிடுவான். பாருடா போயும் போயும் பெருசாக வெற்றி பெற்று விட்டேன்னு பீத்திக்கிறான். நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்து 5 நாளில் எவ்வளோ கையெழுத்து வாங்கினோம் தெரியுமா? இன்னைக்கு பாஜக காரன் என்னவோ 10,16,000 பேர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டானா, பெருமையாக பேசிக்கிறான்டா, இது ஒரு வெற்றியாடா அப்படின்னு கேலி பேசுவான். ஆளுங்கட்சியால கூட 5 நாள்ல வாங்க முடியாத இலக்கை தொட்டதுனால தான் அண்ணாமலை அவர்கள் தைரியமாக தன்னுடைய சமூக வலைதளத்தில் இந்த பேனரை போட்டு 5 நாளில் நாம் சாதித்திருக்கிறோம். ஆளுங்கட்சி அடக்குமுறை, அமைச்சர்களுடைய மிரட்டல் உருட்டல், அதனை தாண்டி காவல்துறையினுடைய எச்சரிக்கை, இதெல்லாம் தாண்டி மக்கள் மும்மொழிக்கு ஆதரவாக களத்தில் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால உங்களுடைய எண்ணத்தை தெரிவிப்பதா இருந்தா உங்க ஊருக்கு வருகின்றார்கள் பாஜக நிர்வாகிகள், கண்டிப்பாக அவங்களுக்கு உங்களுடைய ஆதரவு தெரிவிக்கும் விதமாக கையெழுத்து போடுங்க அப்படின்றது தான் அண்ணாமலை அவர்களுடைய இந்த பேனர் பதிவினுடைய நோக்கம். வெற்றி பெற்றிருப்பதனால தான் பேனரே போட்டிருக்கின்றார். திமுக என்ன நினைச்சதுன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறையை வச்சு மிரட்டுறோம், அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கும் எச்சரிக்கை விடுகின்றோம், அமைச்சர் மூலமாக பயமுறுத்துறோம். அதனால் பாஜக பொறுத்த வரைக்கும் சோர்ந்து போடுவாங்க, இந்த இயக்கத்தை அப்படியே விட்டுருவாங்க. எங்கன்னா ஒரு இடத்துல உக்காந்திக்கின்னு வாக்காளர் பட்டியலை வச்சுக்கிட்டு அந்த பெயரெல்லாம் பார்த்து அதில் இருக்கின்ற செல்போன்லாம் பார்த்து அதில் அப்படியே ஃபில் பண்ணி இவங்களா ஒரு கையெழுத்து போட்டுருவாங்க, அப்படிதான் செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக நினச்சது. ஆனால் எவ்வளவுதான் மிரட்டினாலும் உருட்டினாலும் நாங்கள் சோர்வடைய மாட்டோம், இலக்கை நாங்கள் எட்டியே தீருவோம் அப்படின்னு வந்து களத்தில் தீவிரமாக செயல்படுகின்றார்கள் பாஜகவினர். எந்த இடத்திலும் பயந்துடல, எந்த இடத்திலும் சோர்வடையலை. தொடர்ச்சியாக இந்த கையெழுத்து இயக்கத்தை வேறு லெவலுக்கு கொண்டுகிட்டே போகிறாங்க. அனுதினமும் கையெழுத்து வாங்குகின்ற எண்ணிக்கையானது அதிகரிச்சுட்டே போகுது. இப்படி சோர்வில்லாத போவதும் 5 நாளில் 10,16,510 பேர் கையெழுத்து போட்டு பாஜக ஆதரவு தெரிவித்திருப்பதும், மும்மொழி கொள்கை வேண்டும் என்பதை ஆணித்தரமாக சொல்வதும் திமுகவுக்கு எவ்வளவு விரக்தியா இருக்கும். இப்படி மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக 10 லட்சத்துக்கும் மேற்பட்டவர் கையெழுத்து போடுகின்ற போது அது திமுகவுக்கான எதிர்ப்பு தானே. அப்போ 5 நாளில் திமுகவுக்கு எதிராக திரட்ட முடியும் 10,16,000 பேர்னா திமுக விரக்தி அடையாதா? பாஜகவுடைய வாக்கு வங்கியே வந்து 10 லட்சம் தான், இல்லை 5 லட்சம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு மும்மொழியை களத்தில் இறக்குறோம், சப்போர்ட்டை நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். அதற்கு பிறகு திமுக ஆமாம்பா இருமொழி கொள்கையை விட்டுறோம், நாங்கள் மும்மொழியை ஏற்றுக்கிறோம்பா அப்படின்னு மே மாதம் நாங்கள் வந்து இலக்கு நிர்ணயிச்சிருக்கிறோம். அந்த மே மாதம் 11ஆம் தேதியெல்லாம் வந்து 1 கோடியும் தாண்டி கையத்தை காட்டுகின்ற போது முதல்வரே வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வந்துடுவார் மும்மொழி கொள்கைக்கு, அந்த அளவுக்கு சிறப்பாக வச்சு செய்ய போகிறோம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். இப்போ ஓய்வு இல்லாமல் 5 நாளில் 10,16,510 பேருடைய கையெழுத்து வாங்கியிருப்பது திமுகவுக்கு மிரட்சியை உண்டாக்கியிருக்கும் நிச்சயமாக. ஒருவேளை அந்த இலக்கை எட்டிட்டாங்கன்னா அதுவே ஒரு தேர்தல் பிரச்சாரம் மாதிரி தானே. பட்டி தொட்டியெல்லாம் பாஜகக்காரங்க போகிறாங்க, ஒவ்வொரு குடிமகனையும் போய் சந்திக்கிறாங்க, ஒவ்வொரு மக்கள் கூடுகின்ற இடத்தெல்லாம் போய் டேபிள் போட்டு அங்கே உக்காந்துக்கிட்டு வருகின்ற போகிறவங்களுக்கெல்லாம் வந்து மும்மொழி ஏன் அவசியம்?
அதுலேயும் திமுக காரங்களை தான் குறி வைக்கிறாங்க பாஜகவினர். எப்படி தெரியுமா? இங்கே இருக்கக்கூடிய திமுகவினர் ஒட்டுமொத்த பேரும் தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறாங்க. அந்த பள்ளிக்கூடத்துல எல்லாம் மும்மொழி கொள்கை இருக்குது. ஆனால் நமக்கு மட்டும் அரசு பள்ளிக்கூடத்தில் மும்மொழி இல்லையா? அவங்க பிள்ளைங்க மட்டும் மும்மொழி படித்து பெரிய ஆளாகலாம், ஆனால் நாம் ஆகக்கூடாதா? இது என்ன துரோகம் அப்படின்னு மக்களை உண்மையை உணர வைக்கும் விதமாக பேசி அதற்கு பிறகுதான் மும்மொழிக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஏங்க, இந்தியா முழுவதும் பல மாநிலங்கள் இருக்குது, பல மாநில மொழிகள் இருக்குது. அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாய்மொழியை பலி கொடுத்துவிட்டு இன்னொரு மொழிக்கு ஆதரவு தெரிவிப்பானா? நிச்சயமாக அவனுக்கு இருக்கின்ற தன்னம்பிக்கை மொழியை காப்பாற்றுவோம், ஆனால் நம்ம மாணவர்களை பொறுத்த வரைக்கும் 3 மொழி கற்றுக்கிட்டோம் அப்படின்னு வந்து அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அந்தந்த மாணவர்களுக்கு 3 மொழியை கொடுத்து வேற லெவலுக்கு மாணவர்களை தயார் பண்ணுகின்ற போது நம்ம ஆட்சியாளர்கள் வந்து அவங்க நடத்துகின்ற பள்ளிக்கூடத்தில் 3 மொழியை வச்சுக்கிட்டு, ஏன் 10 மொழி கூட வச்சுக்கிட்டு இங்கே அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் துரோகம் செய்கிறாங்க. என்னங்க, பிற மாநிலத்தில் தாய்மொழி அழியாத போது இந்த புதிய கல்விக் கொள்கையினால நம்ம மாநிலத்தில் மட்டும் தாய்மொழி அழிஞ்சிடுமா? இன்னைக்கு அரசு பள்ளியில் 52 லட்சம் பேர் படிக்கிறாங்க. அந்த 52 லட்சம் பேருக்கு 3 மொழி கிடையாது. ஆனால் தனியார் பள்ளிக்கூடத்தில் 56 லட்சம் பேர் படிக்கிறாங்க. ஆனால் 56 லட்சம் பேர் படித்தாலும் அந்த இடத்துல வந்து 3 மொழி இருக்கிறது. ஸோ தமிழகத்தில் இந்திய அதிகமான பேர் படிக்கிறாங்க. அரசு பள்ளியில் படிக்கின்றவங்களை விட தனியார் பள்ளியில் அதிகமாக படிக்கிறாங்க. அப்படி 56 லட்சம் பேர் இந்தி மொழியை கற்றாலும் தமிழ் என்ன அழிஞ்சு போச்சா? அப்போ அரசு பள்ளியில் வந்தால் மட்டும் தமிழ் அழிஞ்சிடுமா? அப்போது அரசு பள்ளி மூலமாகத்தான் நீங்கள் தமிழை காப்பாற்றுறீங்க. அது மட்டும் கிடையாது, எவன் மூன்றாவது மொழியை ஏற்றுக்க மாட்டேன், எவன் மூன்றாவது மொழியை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறானோ அவன்லாம் மூன்றாவது மொழியை ஏற்றுக்கிட்டு அவன் பிள்ளைக்கு சொல்லித்தரும் விதமாக தனியார் பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருக்கிறான். ஆனால் அரசியலுக்காக மட்டும்தான் எதிர்க்கிறாங்க. இதை தான் தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து நேற்று பார்லிமெண்ட்லேயே வந்து ஆணித்தரமாக அழுத்தமாக சொன்னார். தமிழக மாணவருடைய எதிர்கால நலனில் விளையாடுகிறது திமுக, அவருடைய நலனை பலி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு மும்மொழியை ஏற்றுக்கிறேன், பிஎம்சி பள்ளியை ஏற்றுக்கிறேன், நாங்கள் கையெழுத்து போடுறோம் அப்படின்னு சொன்னவங்க யாரோ ஒரு சூப்பர் முதல்வர் சொன்னதுனால திடீர்னு மும்மொழி கொள்கையில் கையெழுத்து போடல, பிஎம்சி பள்ளிக்கு கையெழுத்து போடல, அந்த சூப்பர் முதல்வர் யாரு அப்படின்னு தர்மேந்திர பிரதான் கேட்டிருந்தாரு. ஸோ மற்ற மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய தாய்மொழி அக்கறை தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு இருக்குது. ஆனால் அவன்லாம் தாய்மொழியை பற்றி கவலைப்படாமல் எதற்காக மூன்றாவது மொழி கொடுக்குறான்? இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வதனால் என் மொழி அழியாது அப்படின்ற தன்னம்பிக்கை அவங்ககிட்ட இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட இங்கிலீஷை 250 வருஷமாக படிச்சுட்டு இருக்கிறோம். இங்கிலீஷை 250 ஆண்டுகளாக படிச்சிருந்தாலும் தாய்மொழி தமிழானது அழிஞ்சு போச்சா?
எங்கு பார்த்தாலும் இங்கிலீஷை தான் ஊக்குவிக்குது இந்த அரசாங்கம். அப்படி இங்கிலீஷை ஊக்குவித்தாலும் தாய்மொழியானது அழியவே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்தி வந்தாவோ இல்லை மூன்றாவது மொழியாக மராத்தி வந்தாவோ தெலுங்கு வந்தாவோ கன்னடம் வந்தாவோ மலையாளம் வந்தாவோ தாய்மொழி அழிஞ்சிடுன்னு சொல்கிறது எவ்வளோ ஏமாற்று வேலை. அதனால தான் மக்கள் இந்த விஷயங்களை உணர்ந்திருக்கிறாங்க. உண்மையாகவா அப்படின்னு கேட்பீங்க. இந்த வீடியோவை அண்ணாமலையவர் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிந்திருக்கின்றார்.
சாகுல் ஹமீது, வயது 61, ஆட்டோ டிரைவர். மும்மொழி கொள்கையை ஆதரிக்கக்கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாடு சட்டம் வந்து இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபி அரசை அவங்க தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இதே தமிழ்நாடு அரசுடைய மந்திரிகள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் பசங்களெல்லாம் படிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் படிக்கலாம், எங்கள் ஏழை குழந்தைகள் படிக்கக்கூடாது அவங்க நினைக்கிறாங்க. மும்மொழி கொள்கையை ஆதரிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இன்னும் ஒரு 7 ஸ்டேட்டை சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லா எம்பிக்கள் எம்எல்ஏக்களை கூப்பிட்டு பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை. இருந்தாலும் எங்களுக்கு மும்மொழி கொள்கை தேவை. மும்மொழி கொள்கை மட்டும் தேவையில்லை, எந்த மொழியாக இருந்தாலும் சரி படிக்கலாம். தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், இன்னும் மராத்தி கூட படிக்கலாம். அது அவங்கவுங்க சௌரியம். இதை தடுக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை, எந்த வித உரிமையும் கிடையவே கிடையாது. இதை வந்து யாரும் கஷ்டப்படுத்தவும் கூடாது, இதனால யாரையும் அரெஸ்ட் பண்ணவும் கூடாது. இதுதான் என்னுடைய கொள்கை.
இந்த வீடியோவில் பேசுகின்றவர் ஒரு இஸ்லாமியர். இவர் ஒரு சாமானியர், அதிகமாக படிச்சிருக்க மாட்டார். அவருக்கு இருக்கின்ற புரிதலை பாருங்களேன். ஆனால் எங்கள் பிள்ளைக்கு மூன்றாவது மொழியை கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்தி மட்டும் இல்லை எந்த மொழி வேண்டுமானாலும் நாங்கள் கற்றுக்கோம், ஏன் தடை போடுறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு இஸ்லாமியராக இருந்துக்கிட்டு, எப்பவுமே இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு தான் ஆதரவாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மும்மொழி விஷயத்தில் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. திமுகக்கான வாக்கு வங்கியே இஸ்லாமியர்னு சொல்லுவாங்க. அவங்களே இப்போ பாஜக பக்கம் நிற்கிறாங்க. சாமானியன் எந்த அளவுக்கு உணர்ந்திருக்கான் பாரு. அதாவது அவன் பிள்ளையெல்லாம் எங்கேயோ போகிறான், என் பிள்ளை மட்டும் முட்டாளாக இருக்கணுமா அப்படின்றத ஒவ்வொரு சாமானிய மக்களும் உணர்ந்திருக்கின்றார்கள். அதனால தான் அவங்களே வீடியோ வெளியிட்டு திமுக அரசாங்கத்துக்கு எதிர்ப்பை பதிவு செய்கின்றார்கள் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்தில் பதிந்திருக்கின்றார். இப்படி சாமானியர்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு அடைந்து போய்விட்டால் அண்ணாமலை சொன்னார், மே மாதம் 11ஆம் தேதியெல்லாம் முதல்வரே மும்மொழி கொள்கைக்கு வந்துருவார், அந்த அளவுக்கு சிறப்பாக வச்சு செய்வோம் அப்படின்னாங்க. 5 நாளில் 10,16,510 பேர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க. இன்னும் மே மாதம் என்பது எங்கேயோ இருக்குது. இப்போதான் மார்ச். நான் இந்த வீடியோ எடுக்கின்ற பொழுது என்ன நாள்? 11ஆம் தேதி. அப்போ பாருங்க, ஏப்ரல் இருக்குது, மே இருக்குது, முழுசாக 2 மாதம் இருக்குது. இன்னும் 2 மாதம் என்றால் 60 நாட்கள். இந்த 60 நாளில் எந்த அளவுக்கு கொண்டு போவாங்க பாருங்க இந்த மும்மொழிக்கான கையெழுத்து ஆதரவு நிலைப்பாடு. அதனால் நிச்சயமாக தமிழக அரசியல் களத்திலும் சரி, கொள்கை நிலைப்பாட்டிலும் சரி, கல்வியிலும் சரி திமுக பணிந்தே ஆக வேண்டும். 5 நாளில் கையெழுத்து இயக்கம் உச்சம் தொட்டதுனால திமுக எதிர்ப்பு உச்சம் தொட்டதாகத்தான் கருத வேண்டும்.
இது வெற்றி பெற்றிருப்பதனால தான் தன்னுடைய சமூக வலைத்தளத்தை பதிந்து அண்ணாமலை அவர்கள் கொண்டாடி இருக்கின்றார். ஸோ திமுக இதெல்லாம் பார்த்தா மகிழ்ச்சி அடையும், விரக்தியில் தான் இருக்கும். அதான் சொன்னேன், அண்ணாமலை வெற்றி களைப்பில் இருக்கின்றார். தான் தொடங்கி வச்ச இயக்கமானது இவ்வளோ மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறதே என்று சொல்லிட்டு இப்படி ஆதரவு பெருக பெருக திமுக என்ன வரும், வேதனையும் விரக்தியும் தான் வரும். சரி, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இப்படியே தொடர்ச்சியாக சோர்வில்லாமல் பாஜக காரங்க இந்த கையெழுத்து இயக்கத்தை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாங்களா, இல்லை திமுக மிரட்டலுக்கு பணிந்து பாதியிலே விட்டுறாங்களா என்று சொல்லிட்டு நன்றி நண்பர்களே.